எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நீங்கள் சொல்வதற்கு என்ன ப்ரூஃப்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்கிறாரு. அதாவது நான் 8 வருஷமா யூடியூப் ஸ்பேஸ்ல இருக்கேன். நம்ம அடிக்கடி சொல்றது என்னன்னா, பரமாத்மா இந்த 3 விஷயத்துல ரெடியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசி நேரத்துக்கு முன்னாடி நம்ம தயாராகிறதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு ரன்னிங் கேபிட்டல் இருக்குல்ல, நம்மளோட ஓவர் ஹெட்ஸை மீட் பண்றதுக்கான காசை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அது மாதிரி 3 மாசத்துக்கு ரேஷன் வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. அது வீட்டில் சோலார் வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. இதை நம்ம வந்து அடிக்கடி சொல்றோம். கடைசியாக 2-3 நாளுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். ஒரு ஆத்மா என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி பாபா வாணியில எங்க சொல்லியிருக்கிறாரு, எந்த நாள் சொன்னாரு, எந்த பேஜ்ல சொன்னாரு அப்படின்னு நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு யூடியூப் கமெண்ட்ல கேட்டிருக்காரு. புரியுதுங்களா? அதை நீங்க சொல்றதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்கிறாரு. ஓகே, எனக்கிட்ட அந்த வாணியெல்லாம் இல்லை. ஓகேவா? பாருங்க, நான் 15 வருஷமா இந்த சிஸ்டம்ல இருக்கேன். வாணி படிக்கிறோம். ஒரு 6 வருஷம் நான் வந்து முகப்பேரில் பாடியில் கிளாஸாக எடுத்திருக்கிறேன். ஓகேவா? ஸோ ஒரு விஷயம் நான் கிளியர் சொல்லிடுறேன். இந்த 8 வருஷத்தில் யூடியூப் ஸ்பேஸில் வீடியோவில் சொல்லும்போது பரமாத்மா கூறுகிறார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா வாணியில் நான் படித்ததை சொல்கிறேன். சில இடங்களில் என்ன சொல்லணும்னா, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து பரமாத்மா சொல்கிறான்னு ஏன் சொல்கிறோன்னா, நான் வாணியில் படிச்சதுனால தான். எனக்கு இந்த 4 நட்சத்திரம் என்னைக்கு அந்த வானிலை வந்தது அப்படின்றதெல்லாம் நான் நோட் பண்ணி வைக்கிற பழக்கம் எனக்கு இல்லை, அதனால நோட் பண்ணலை. இப்போ அவங்க கேட்குறாங்களே இதுக்கு ப்ரூஃப் கொடுங்க அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், நான் வந்து 15 வருஷம் ஆச்சா, நான் வந்ததுக்கு அப்புறம் வந்த வானிலை தான் பரமாத்மா அதை சொல்லியிருக்கிறேன். நான் கிளாஸும் எடுத்திருக்கிறேன், ஈவினிங் கிளாஸ்ல எடுத்திருக்கேன். அவங்க வந்து அவ்யக்த வாணியோட கலெக்ஷன் வந்து நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்ல இருக்கு. இதுக்கு கேள்வி கேட்குறவங்க அவங்க தான் டீப்பாக போய் பார்க்கணும். நேற்று ஈவினிங்கில் கிளாஸில் இதை பற்றி டிஸ்கஷன் எடுத்தோம். அப்போ ஒரு ஆத்மா இதுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா நான் வந்து 5-6 வருஷமாக சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறேன். நானும் இந்த 5-6 வருஷத்தில் வாணியில் எங்கேயும் இந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை, இந்த 3 பாயிண்ட் சொன்ன மாதிரி. ஆனால் நீங்கள் 15 வருஷமாக இருக்கீங்க, நீங்கள் எங்கேயோ படிச்சிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, அதனால தான் நீங்கள் அதை சொல்கிறீங்க. அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். எனக்கு அந்த சந்தேகம்லாம் வரல. நான் எனக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எங்கேயாவது அந்த வானிலை படிப்பேன், இல்லைன்னு நீங்கள் சொன்னால் எனக்கு போதுமானது, நான் இதெல்லாம் கொஸ்டின் பண்ண வரல அப்படின்னு. ஓகே, இப்போ நம்ம ரியாலிட்டியில் பேசுவோமே. இந்த 3 பண்ணுறதுனால யாருக்கு லாபம்? அவங்க உங்களுக்கு லாபம். கரெக்டா? நீங்கள் 6 மாதத்துக்கு கேபிட்டல் வச்சா உங்களுக்கு நல்லது தானே, சுரக்ஷிதம் தானே. 3 மாதத்துக்கு ரேஷன் இருந்தால் உங்களுக்கு சுரக்ஷிதம் தானே. சோலார் இருந்தால் ஒரு வருங்காலத்தில் கரண்ட் இல்லைன்னா உங்கள் வீடு வரைக்காவது சப்ளை ஓடிட்டு இருக்கோம்ல, அது உங்களுக்கு நல்லது தானே. இதில் என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? இதுக்கு என்ன ப்ரூஃப் தேவைப்படுது?
இது அவங்கவுங்க தான் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பிரேமானந்தனுக்கு என்ன கெயின் இருக்கு? பிரேமானந்தன் சோலார் ஆஃபீஸ் இதை வச்சிருக்காரா? பிஸ்னஸ் எதாவது பண்ணுறாரா? கேட்டால் நம்மகிட்ட கேட்டு நம்மகிட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கிடையாது இல்லை. இதில் எதுவுமே எனக்கு ஒரு ஆதாயத்தை கூட நான் எதுவும் சொல்லலைல்ல. இதுக்கு ப்ரூஃப் நான் சொல்கிறேன் பாருங்க. பரமாத்மா தான் சொல்லியிருக்காருன்றதுக்கு ப்ரூஃப் சொல்கிறேன் பாருங்க. மதுபன்ல பக்கத்தில் ஒரு 48 ஏக்கர் இடம் வாங்கி அங்கே ஒரு சோலார் பிளான்ட்டே வச்சிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ராஜஸ்தானுக்கே பவர் கொடுக்கலாம் கஷ்ட காலத்தில். அந்த மாதிரி இவங்களே தயார் பண்ண. ஏன் பிரம்மகுமாரிஸ் பண்ணணும்? அவங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? புத்தம் சரணம் கஞ்சாமின்னு மன்மனாபாவை பண்ணிட்டு உட்காந்தா பத்தாதா? ஏன் பண்றாங்க? பரமாத்மா சொன்னதுனால பண்றாரு. சோலார் சிஸ்டம் வச்சு இப்போ அவங்க ஊருக்கு உபதேசம் பண்ண முடியாதுல்ல இயக்கமா இருந்து. நீங்க பாத்தீங்கன்னா சென்டர்ஸ் இருக்குல்ல, பெரிய பெரிய சென்டர்ஸ் எல்லாருமே அவங்க சோலார் வைக்க ட்ரை பண்றாங்க, வச்சுட்டு இருக்காங்க. ஏன்? கடைசியில இருக்காதுன்னு பாபா சொல்லியிருக்கிறாரு, அதனால இவங்க வைக்கிறாங்க. இப்போ வானிலை சொன்னது நான் மட்டும் படிச்சு ஃபாலோ பண்ணி சொல்லலை, ஒவ்வொரு சென்டரும் பண்ணிட்டு தானே வராங்க. ஒரு ஒரு கீதா பாடசாலையும் ஒரு ஒரு இவங்களும் முயற்சி பண்றாங்க, அவங்க இடத்துலயும் வச்சுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. நிறைய பேர் வாடகையில் இருக்காங்க. ஸோ அங்கே வைக்கிறதுல லாஜிக் இல்லை. எத்தனை வருஷம் நம்ம அங்கே இருப்போம்னு தெரியாதனால அவங்க வைக்காம இருக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்போ நான் வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நமக்கு என்ன தெரியும், ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று நடக்கும். அந்த டைம்ல வந்து 99.99% மக்களை வந்து பரமாத்மா கொசு கூட்டம் மாதிரி வீட்டுக்கு கூட்டு போயிடுவார். இதுதான் ஜட்ஜ்மெண்ட். இது நிறைய வீடியோல சொல்லிட்டோம். இதுல யாரும் கேள்வி கேட்கல, டவுட் எல்லாம் யாரும் வரல. ஆனா எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, 10ல இருந்து 20 லட்சம் பேர் டெல்லியில இருப்பாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. அதுல வந்து ரெண்டு டைப் மக்கள் இருப்பாங்க. ஒன்று அட்வான்ஸ் பர்த்தும் இருப்பாங்க, சாதாரண கலியுகவாசிகளும் இருப்பாங்க. உங்களுக்கு கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் கல்யாணம் ஆகிற நாள் இருக்குல்ல, அன்னைக்கு தான் சத்தியுகத்தோட முதல் நாள். அந்த முதல் நாள்ல வந்து இந்த லௌகீக ஆத்மாக்கள் இருக்க மாட்டாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த கலியுகவாசி ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஸ்தாபனை பண்றதுக்கு அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப கேள்வி என்னன்னா, இவங்களெல்லாம் திருப்பி கூட்டு போறதுக்கு இறைவன் வருவாரா? 10ல இருந்து 20 லட்சம் பேர் சொல்றோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காலகட்டத்தில் இறப்பாங்க. ஒரு நாள், 2 நாள், ஒரு மாசம் அப்படி. அப்போ ஒரு நாளுக்கு 4 பேர் 5 பேர் சாகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெல்லியில இருக்க 10 லட்சம் 20 லட்சம் பேர்ல ஒவ்வொருத்தரும் கூட்டிட்டு வரதுக்கு பரமாத்மா வந்து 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 போவாரா? இவங்க எப்படி சாந்தி தாமத்துக்கு போவாங்க? இந்த கேள்வி எனக்கு இருந்தது. நான் வந்த புதுசுல நான் வந்து சீனியர் சகோதரிகளெல்லாம் கேட்கும்போது தெரியல தெரியல தெரியல. பொதுவாக நிறைய வந்த பதில் இப்படிதான். வேற ஒரு பிரதர் கிட்ட கேட்கும்போது, சீனியர் பிரதர் 30-35 வருஷமா இருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, பரமாத்மா இந்த ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு வரும்போது எல்லா ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுக்குறாரு, அந்த மாதிரி எல்லாரும் தூய்மையாக்கிடுவார். இந்த 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன சக்தி கொடுப்பாருன்னா, அவங்க பாட்டு முடிச்ச உடனே அவங்க தனியாவே சாந்தி தாமத்துக்கு வந்துருவாங்க.
அப்படின்னு நான் படிச்சிருக்கேன் பிரதர் அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ணலை அப்படின்னா அவரோட ப்ரூஃப் எல்லாம் கேட்கல. ஏன்னா சீனியர் பிரதர், எத்தனையோ சீனியர் சிஸ்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது நான் தெரியலன்னு சொன்னவங்க இவர் வந்து நான் படிச்சிருக்கேன்னு சொல்றார். அப்போ நம்ம என்ன பவ்யமாக ஏற்றுக்கணும், அவ்வளோதான். ஏன், எதுக்கு, எப்படி, அதுக்கு ப்ரூஃப் கொடு, அது கொடு, இது கொடுன்னு கேட்கறது நியாயமே கிடையாது. இல்லை நம்ம வெயிட் பண்ணணும். 15 வருஷமா வாணியில் எங்கேயுமே வரல, நான் படித்த வாணியில் எங்கேயுமே வரல. நான் கேட்ட கேள்விக்கு ஆன்சர் அந்த பிரதர் மட்டும்தான் சொல்லி அது ஏற்புடையதாக இருக்கு எனக்கு. ரைட்டு, லாஜிக்கலி இது கரெக்டு. இல்லை பாபா வந்து ஒவ்வொரு 10 லட்சத்துக்கு 20 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் கூப்பிட்டு ஒரு ஒரு வாட்டி வந்துட்டு போவாரா? என்ன லாஜிக் அது? ஸோ அந்த சக்தி கொடுக்குறது இந்த ஆத்மாக்கள் மட்டும் மேலே தானாக வந்துடுவாங்க வீட்டுக்கு. கல்பத்தில் ஒரே ஒரு வாட்டி தான் நடக்க போகுது, அது அவங்களுக்கு சரி நடக்கட்டும் அப்படின்னு பண்ணியிருப்பார். நான் இது வரைக்கும் அவர்கிட்ட வந்து பிரதர் நீங்கள் வந்து அதுக்கான ப்ரூஃப் கொடுங்க, எந்த வாணியில் படிச்சீங்க, எந்த அவ்யக்த வாணி, அந்த டேட்டு கொடுங்க, இது கொடுங்க, இல்லாட்டி உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க இப்படி நான் கேட்டது கிடையாது. இல்லாட்டி கேட்கவே கூடாதுல்ல. இப்போ உங்களுக்கு யாரை கேட்டாலும் உடனே அவங்க வாணியோட உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேறு வேலை இல்லை, இதுதான் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. கிட்டத்தட்ட 5000 வாணி இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாம் புரட்டி புரட்டி பார்த்து கண்டுபிடிப்பாங்க. அந்த வேலை உங்களுது. உங்களுக்கு இப்போ பாருங்க, நான் நிறைய படிக்கிறேன், நான் தான் தேடுறேன். அது மாதிரி உங்களுக்கு தேவையா அவ்யக்த வாணி எல்லாம் எடுத்து படிங்க. அதான் சொல்கிறேன், நான் வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது 15 வருஷம் வாணி கூட எங்காவது ஒரு வாணியில இருக்குது, எடுத்து பாருங்க. எல்லா சென்டர்ஸும் ஏன் அப்போ சோலார் வைக்கிறேன்? நீங்கள் கேட்கலாம், நேரம் சென்டரில் போய் நீங்கள் ஏன் தண்டை செலவுலாம் பண்ணுறீங்க, வேணா நம்ம வீட்டுக்கு போக வேண்டியது தானே, ஏன் சோலார் வைக்கிறீங்க போய் கேளுங்க. அப்போ சொல்லுவாங்க, பாபா வாணியில் சொல்லியிருக்கிற கடைசி காலத்தில் இதுதான் தேவைப்படும். வேற ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்வி இருந்தது என்னன்னா, 6 மாதத்துக்கு ரன்னிங் கேபிட்டல் வச்சுக்க சொல்றீங்க, 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? இப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வந்து விநாசத்தையே விட்டுருவோம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஒருத்தரோட சம்பளம் வந்து 1 லட்சம் ரூபா மாதம் மாதம்னு வச்சுக்கோங்க. அவரோட ஓவர் ஹெட்ஸ் வந்து மாதம் மாதம் வந்து 30,000 ரூபா வச்சுக்கோங்களேன். 6 மாதத்துக்கு வந்து 1,80,000 கையில் இருக்கு. திடீர்னு அவருக்கு வேலை போச்சு, அடுத்த மாதம் 1 லட்சம் வராது. இப்போ 1,80,000 அவர் இந்த கேபிட்டல் சேவ் பண்ணி வச்சிருக்கனால 30,000 மாதம் மாதம் செலவு எடுத்து செலவு பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். 3 மாதம் கழிஞ்சு தான் அவருக்கு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 3 மாதத்துக்கு ஒரு 90,000 ரூபா தேவைப்படும். அது 1,80,000 வச்சிருக்காரு, 90,000 எடுத்து செலவு பண்ண. கடனே வாங்காம இவரால் வாழ முடியுமா, வாழ முடியாதா? வேலை போச்சுன்னா சும்மா உட்காருவார், ட்ரை பண்ணிட்டே இருப்பார், இன்டர்வியூ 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 ட்ரை பண்ணுவார்ல. அப்புறம் 3வது மாதம் 4வது மாதம் வேலை கிடைக்கும்ல. அப்போ இங்கே அது யூஸ் ஆகுதா இல்லையா? 6 மாதம் கேபிட்டல் சாதாரண கண்டிஷன் யூஸ் ஆகுதா இல்லையா? என் ஃப்ரெண்டு வந்து ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனியில் ஒர்க் பண்ணான். அந்த கம்பெனி வந்து ஒரு லாஸ் சூட்ல கோடிக்கணக்கில் பைசா இழந்துட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஆள் குறைப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்கு அமிச்சாங்க. அது இவனையும் வீட்டுக்கு அமிச்சிட்டாங்க.
இப்போ வந்து வேற ஒரு பெரிய கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டான். ஆனால் அந்த கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்கும் கேப் வந்து ஒரு 6 மாதம். நான் கேட்டேன், எப்படா சமாளிச்ச அப்படின்னு கேட்டேன். அதான் சேவிங்ஸ் இருக்குடா, அது என்னடா பெரிய விஷயம், ஒரு 2 வருஷத்துக்கு வேலை இல்லைனாலும் எனக்கு காசு இருக்குடா, உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு காசு இருக்கு, அதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. அப்போ நான் நல்ல காலத்தில் சேமிச்சு வச்சிருக்காங்க, அதனால நல்லா கடன் வாங்காமல் வாழ்க்கை ஓட்டுறாங்க, அவ்வளோதானே. இப்படி தானே நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இது விநாச டைம்ல வந்து என்ன பியூட்டினா பாருங்களேன், சோலார் வந்து கரண்ட் எலக்ட்ரிசிட்டியே இருக்காதுன்ற நிலைமை எப்போ வரும்? கிட்டத்தட்ட கடைசியில் தான் வரும். அதாவது இவங்க வீட்டில் அந்த ஏரியால கரண்ட் இல்லை, அந்த மாதிரி கண்டிஷன் வந்து திருப்பி எலக்ட்ரிக்கெல்லாம் ரெடி ஆகி வரும் அப்படின்றதுக்கு ட்ராமால இல்லைன்னு அர்த்தம். எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கடைசியில் வரும்போது 5வது மாதம் 6வது மாதமும் 100க்கு 100 விநாசம் ஆகிற டைம்னு அர்த்தம். அப்போ பாக்கி எல்லாரும் கரண்ட் இல்லாமல் இல்லை வெயிலில் மொட்டை மாட்டில் போய் படுத்துன்னு எப்படியோ வாழ்க்கை ஓட்டுறதுக்கு நீங்கள் வந்து வீட்டிலேயே உட்காந்துன்னு ஃபேன் கடியிலையாவது இல்லை ஃபேன் லைட்டு கடியா அந்த யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. அதை பாபா உங்க மேலே அக்கறையோட சொல்றாரு, விருப்பப்பட்டா எடுத்துக்கங்க, அவ்வளோதானே. ஓகேங்களா? ஸோ நம்ம கேள்வி கேட்கறதா இருந்தா நம்மளா போய் தட வேண்டியதான் வாணியெல்லாம். நீங்களா எடுத்து வாணி எடுத்து படிங்க, யார் வேணான்னு சொல்றா. இப்போ நம்ம ட்ரை பண்ணுறது வந்து ஸ்பூன் ஃபீடிங் பண்ண ட்ரை பண்ணுறோம். நம்ம வானிலை படித்ததை எவ்வளோ எளிமையாக சில கதைகளோட சம்பவங்களோட சொல்ல ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான் முயற்சி எடுக்கிறோம். ஓகே, இப்போ ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கேட்ட வாணி வாணி வாணின்னு ஒவ்வொரு இதுவும் எடுத்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம். நம்ம சத்தியசந்தமாக இருக்கும் வாணியில் பரமாத்மா. இப்போ 30 வருஷம் 40 வருஷம் நாலேஜில் இருக்கிறவங்க, இதில் வேற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாயிண்ட் இருக்குது, நீங்கள் எப்பவுமே கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு வாணின்னு வச்சுக்கோங்களேன், 4 பக்கத்தில் இருக்குது, எல்லாரும் தான் படிக்கிறோம். ஆனால் அதை பியூட்டி என்னென்னா, நான் அதுலேருந்து எடுத்துக்கிட்ட ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு என்ன தேவை எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பாயிண்ட் எடுத்திருப்பீங்க, அடுத்த ஒரு வேற ஒரு பாயிண்ட் எடுத்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் வாணியில் தான் இருக்குது. சும்மா பேசும்போது நீங்கள் வந்து பாபா இன்னைக்கு வானிலை இதை சொன்னார் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன தோணும்னா, ஓ இப்படி சொன்னாரா அந்த வானிலை அப்படின்னு தோணும். ஏன்னா நான் கிரகிச்ச பாயிண்ட் வேற, எனக்கு அது தேவையில்லாதது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன், வானிலை இப்படி வரும், பேச்சுலர்ஸ் வந்து எப்படி வாழணும் அப்படின்னு வரும். ஓகே, குமாரர்கள் எப்படி வாழணும் அப்படின்னு வரும். ஆனால் திருமணமானவர்களுக்கு அதை பற்றி என்ன கவலை, குமாரர் லைஃப் பற்றி நம்மளை பற்றி பேசுறாரு இல்லை அப்படின்னு இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கணவன் மனைவி தம்பதியர்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு வானிலை எங்கேயாவது வருதுன்னு வச்சுக்கலேன், பேச்சுலர் இருக்கான் கண்டுக்கவே மாட்டான், இது நம்மளை பற்றி அவர் சொல்லவே இல்லை. கரெக்டா? இப்போ சரண்டர் சிஸ்டரை பற்றி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானிலை வருதுன்னு வச்சுக்கோங்க, பாபா ஏதாவது சொல்லுங்க, நம்ம சரண்டர் சிஸ்டர் கிடையாது, நம்ம ஏன் அதை பற்றி ரொம்ப டீப்பாக போகணும்னு சொல்லி கண்டுப்போம், கண்டுக்காமவும் இருப்போம். கரெக்டா? ஸோ இன்னைக்கு வானிலே சில விஷயம் நான் புரிஞ்சுக்கிறேன், சில விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்க, சில விஷயம் நான் கவனிக்கவே இல்லை, நீங்கள் கவனிக்கல, நடக்கதா இல்லையா? அப்போ இத்தனை வருஷமா படிக்கிற வானிலை எல்லாமே நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா என்ன? எல்லா பாயிண்ட்டும் நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்களா என்ன?
கிடையவே கிடையாது. சரியா? நான் ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டேன். நான் என்னுடைய யூடியூப் வீடியோ சேனலில் சொல்லும் போது பரமாத்மா சொல்கிறாருன்னு சொல்கிறது நான் வாணியில் படித்ததை தான் நான் சொல்கிறேன். நான் மிகைப்படுத்திலாம் சொல்லலை. எது எனக்கு பரமாத்மா சொல்லலை அப்படின்னு இருக்கோ அது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்கிறேன். தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லும்போது நான் யாருக்காக பயப்படணும்? அதான் ஒத்துக்கிறேன்ல, இது என்னோட சொந்த கருத்துன்னு சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி சொல்லியிருப்பேன்ல, அது என்னோட சொந்த கருத்து, நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேனே. இப்போ பிரேமானந்தன் சொல்ல சொந்த கருத்துன்னு வச்சுக்கோமே, இதை நீங்கள் இந்த 3 பாயிண்ட் சொந்த கருத்து வாணியில் வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் மதுபன்லாம் சோலார் இது வைக்கிறாங்க, எல்லா சென்டர்லும் வைக்கிறாங்க? அவங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? பிரேமானந்த நாராயணனா? பிரேமானந்தன் 15 வருஷமாக தான் இருக்கார் நாலேஜில். இந்த சிஸ்டம் 86 வருஷமா இருக்கு. மதுவன் பிரேமானந்த நாராயணன் கேட்டு தான் பண்ணுதா? இல்லை அண்ணா நகரில் இருக்கவங்க, இல்லை தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சென்டரும் பிரேமானந்தன் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு தான் சோலார் சிஸ்டம் வச்சாங்களா? பிரேமானந்தன் பரமாத்மா சொன்னதை சொல்றாரு வாணியில். ஓகேவா? ஸோ ப்ரூஃப் கேட்குறவங்க சொந்தமாக வாணியை படிங்க, நீங்களாக படிச்சுக்கோங்க, நீங்களாக தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னது வாணியில் இருக்குது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். தேட வேண்டியது, ரிசர்ச் பண்ண வேண்டியதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.